Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வச்சு நான்வெஜ் ஃப்ளேவரில் ஒரு மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான். வாங்க, இதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நான் ரெண்டு வாழைக்காய் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, அரை மூடி துருவிய தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று, சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு பட்டை, ஒரு லவங்கப்பூ, நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு கலந்து எடுத்திருக்கேன் நான் இதில். சப்போஸ் உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக கடலை மாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு. வாழைக்காயை தோல் சீவிட்டு இப்படி ரெண்டாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாகவே எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி இந்த வாழைக்காய் அது கூட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால்வாசி அளவு வேகட்டும், ரொம்ப வேக விட்டுற வேண்டாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. நம்ம வச்சுருக்க பூண்டு, பட்டை லவங்கம், சோம்பு, தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை அரைச்சிட்டா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூட நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லா வாழைக்காயில் ஒன்றோட ஒன்று ஒட்டும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் வந்து அவிக்கும் பொழுதே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு மசாலாவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வச்சுருக்க மிளகாத்தூள், தனியாத்தூள், கார்ன்ஃப்ளவர், பச்சரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு ரெண்டு அதாவது நாலு பக்கமுமே நல்லா வர வர்ற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா உள்ள வெளியில் மசாலாவும் உள்ள வாழைக்காவும் சூப்பர் டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி போட்டு எடுத்து நம்ம வச்சுருக்க கடாயில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இதில் ஏன் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம அந்த தேங்காவை மட்டுமே சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா கொரகொரப்பாக இருந்துட்டு இதில் ஒட்டாது. ஸோ கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா இந்த மசாலா வாழைக்காவோட நல்லா ஒட்டி வரும். பச்சரிசி மாவு சேர்த்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டு கொடுக்கும், எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. அதனால தான் இது ரெண்டையும் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் போட்டு நல்லா பெரட்டி விட்டு நாலு பக்கமும் எண்ணெயில் படுற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பத்தலை அப்படின்னா லேசாக மேலே தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Amma Win Anjarai Petti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.